திருநெல்வேலி சிவன் கோயிலுக்கு பக்கத்தில், சிவன் கோயிலேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் மணத்தர லேனுக்கு போகிற அந்த பாதையோட, இப்போ நாங்கள் சிவன் கோயிலேருந்து 100 மீட்டர் அந்த பெரிய தார் வீதியோடையே பக்கத்துலேயே, அதாவது ஒரு 100 மீட்டருக்குள்ளேயே ஒரு 2 பரப்பு காணி வந்து அந்த பிரதான பாதையிலேருந்து 12 பாதை வந்து அந்த காணிக்கெல்லாம் போகுது. அந்த பாதையை தவிர்த்து 2 பரப்பு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இது வந்து இப்போ நொதோன் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு 300 மீட்டர் தூரத்தில் இருக்குது. நல்ல ஒரு அயல் சூழல். அந்த காணி வந்து 4 பக்கம் மதில் இருக்குது. ஆனால் காணிக்கு போகிற பாதை வந்து 12 அடி பாதை. அது வந்து சாதுவாக தகரம் அடிக்கப்பட்டிருக்கு. ஆனால் பாதையை தவிர்த்து தான் தனியாக இதுக்குரிய காணிக்குரிய பாதை தான். ஆனால் அந்த காணிக்குரிய அந்த பாதைக்கு வந்து அவை கணிப்பிடப்படையில். 12 அடி பாதையோட 2 பரப்பு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. நல்ல மரங்கள் இருக்குது. மற்றது அந்த காணி வந்து சுத்த வேறு மதிலுடன் இருக்குது. போகிற பாதை தான் தகரம் அடிக்கப்பட்டிருக்கு. மற்றது அந்த காணி வந்து 4 பக்கம் மதில் இருக்குது. காணியின் மொத்த விலை வந்து 4,20,00,000 ரூபா. 2 பரப்பு காணியும் சேர்த்து பாதை எல்லாத்தையும் சேர்த்து தான் மொத்தமாகவே. இப்போ நீங்கள் காணியை பார்க்கணும்னு சொன்னால் அந்த நம்பரோட தொடர்பு கொண்டால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இல்லை நல்லூருக்கெல்லாம் வந்து நடந்து போகக்கூடிய தூரத்தில் இந்த காணி அமைஞ்சிருக்குது. நல்லூருக்கு போய்க்கலாம் வந்து நடந்து போகலாம். மற்றது பலாலி ரோட்டெல்லாம் கிட்ட ஒரு 300 மீட்டருக்குள்ளேயே பலாலி ரோட்டுக்கு போகக்கூடியதாக இருக்கும். நல்ல ஒரு அயல் சூழலை கொண்ட இந்த காணி வந்து நீங்கள் பார்க்கணுமா இருந்தால் அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டால் வந்து நீங்கள் அந்த காணியை வந்து பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். காணியில் வந்து வடக்கு வாசல் வீடு கட்டக்கூடியது மாதிரி இந்த காணியின் அமைவிடம் காணப்படுது. மற்றது காணிக்க 4 தென்னை மரத்துக்கிட்ட நிற்கிது. அதை விட தேசிய எல்லாம் நிற்கிது. பயந்தர மரங்கள்லாம் இருக்குது. மற்றும் மேலதிக தகவல் உங்களுக்கு தேவையாக இருந்தால் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரோட தொடர்பு கொண்டால் வந்து நீங்கள் மேலதிக தகவல்கள் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.